ஸ்பைன் ப்ராப்ளம் இருக்குது, அதனால வந்து பேக் பெயின் இருக்குது, அதனால முழங்கால் வலி இருக்குது, முழங்கால் தேய்மானம் இருக்குது, காலில் வீக்கம் இருக்குது. ஏன்னா இவங்களுக்குலாம் காலில் நல்ல வீக்கம் இருந்தது. இந்த மாதிரி என்ன ப்ராப்ளம் இருந்தாலும் அவங்களுக்கு மெடிசன்ஸ் இல்லாமல் ஃபிசியோதெரபி ட்ரீட்மெண்ட்லேயே அட்வான்ஸ்டாக நம்ம சன் ஹாஸ்பிட்டலில் இருக்க ட்ரீட்மெண்ட்ஸ் மூலமாக கம்ப்ளீட்டாக சரி பண்ணி கொடுக்குறோம்.
எனக்கு பேக் பெயின் இருபது வருஷமாக இருந்தது. மூட்டு வலி இப்போ ஒரு ரெண்டு மூணு வருஷமாக ரொம்ப அதிகமாக இருந்தது. ரொம்ப கஷ்டப்பட்டேன். காலை வந்து ஸ்டெப்பில் ஏற முடியல, கீழே உட்காந்து எந்திரிக்க முடியாது. ரெண்டு நாளைக்கு ஒரு தடவை டேப்லெட் போட்டால் தான் கொஞ்சம் ரிலீஃபாக இருக்கிற மாதிரி இருக்கும். அது போடாமல் விட்டால் திரும்பியும் இந்த மாதிரி எரிச்சல் பெயின் இந்த மாதிரி குத்துற மாதிரிலாம் இருக்கும். இப்போ நான் டேப்லெட்டே கொஞ்சம் நிறுத்திட்டேன் டென் டேஸ். அதனால் கொஞ்சம் ரிலீஃப் ஆயிருக்கு கொஞ்சம்.
டேப்லெட்ஸ் எல்லாமே இப்போ ஃபிசியோதெரப்பிலே இப்போ சரியாகிக்கிட்டீங்க.
ஆமாம், அதுலேயே ஒரு டென் டேஸ் எனக்கு எதுவுமே இல்லை, டேப்லெட்டே நிறுத்திட்டேன்.
இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற பேஷண்டோட பேர் பிரியா, வயசு அறுபத்தி ரெண்டு. இவங்க இங்கே வரும்பொழுது சொன்ன மெயினான கம்ப்ளைண்ட், ரெண்டு முழங்காலையுமே பெயின் ஜாஸ்தி இருக்குது, வீக்காக இருக்குது, இடுப்புல இருந்து காலுக்கு வலி பரவுது, நடக்க முடியல, அப்படியே நடந்தாலும் நடக்கும் பொழுது ஒரு பக்கமாக சாஞ்சு நடக்கிறேன். இதெல்லாம் தான் அவங்க சொன்ன மெயினான கம்ப்ளைண்ட். ப்ளஸ் படுத்திருந்தாலுமே சிவியர் பெயின் இருக்கு, எல்லா பொசிஷன்லையுமே அவங்களுக்கு பெயின் வந்து ரொம்ப சிவியராகவே இருந்திருக்கு. பேக் பெயின் ஒரு வருஷத்துக்கு மேலே இருக்கு, முழங்கால் தேய்மானம் இருக்கு, ஸ்கோலியோசிஸ் அதாவது முதுகெலும்பு வந்து லேசாக வந்து ஒரு வளையிற மாதிரியான ஒரு பொசிஷனும் லைட்டாக அவங்களுக்கு இருந்தது. இது எல்லாமே அவங்க இங்கே ஒரு டென் டேஸ் இருந்தாங்க. டென் டேஸ்ல அவங்களுக்கு நல்ல ட்ரீட்மெண்ட் கொடுத்து கம்ப்ளீட்டாவே சரி பண்ணி கொடுத்துட்டோம். ஆக்சுவலாக அவங்களுக்கு அந்த ரெண்டு முழங்கால் அந்த வீக்கம் சுத்தமாக போயிடுச்சு. அவங்க சாஞ்சு நடந்ததும் நேரம் நடக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு இடுப்பை சாய்ச்சி தான் நடந்தாங்க, நேரம் நடக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ரொம்ப பிரிஸ்க் ஆயிட்டாங்க. நல்லாவே வந்து பெயின் குறைஞ்சு வீக்கம் குறைஞ்சு கம்ப்ளீட்டா நார்மல் ஆயிட்டாங்க. இந்த வீடியோல அவங்க ரிவ்யூ சொல்றாங்க, கேளுங்க. எதுக்காக இந்த வீடியோ அப்படின்னா, ஸ்பைன் ப்ராப்ளம் இருக்கு, அதனால வந்து பேக் பெயின் இருக்கு, அதனால முழங்கால் வலி இருக்கு, முழங்கால் தேய்மானம் இருக்கு, காலில் வீக்கம் இருக்கு. ஏன்னா இவங்களுக்குலாம் காலில் நல்ல வீக்கம் இருந்தது. இந்த மாதிரி என்ன ப்ராப்ளம் இருந்தாலும் அவங்களுக்கு மெடிசன்ஸ் இல்லாம பிசியோதெரபி ட்ரீட்மெண்ட்லேயே அட்வான்ஸ்டா நம்ம சன் ஹாஸ்பிட்டல் இருக்க ட்ரீட்மெண்ட்ஸ் மூலமா கம்ப்ளீட்டா சரி பண்ணி கொடுக்குறோம். இந்த பேஷண்ட்ல என்ன பண்ணிருக்காங்கன்னா, அதுக்கு முன்னாடி ரொம்ப நாளா மெடிசன் சாப்பிட்டுட்டே இருந்திருக்காங்க. ஸோ இங்க வந்த உடனே மெடிசன்ஸை நிப்பாட்டிட்டு தான் பிசியோதெரபி ட்ரீட்மெண்ட் எடுத்திருக்காங்க. என்கிட்ட கூட கேட்டாங்க, மெடிசன்ஸை நிப்பாட்டவா சார்? பாத்துக்குங்கம்மா, ரொம்ப நாளா சாப்பிட்டுட்டு இருக்கீங்க, நிப்பாட்டினோடனே பெயின் எதுவும் சிவியர் ஆயிர போகுது அப்படின்னு நான் சொன்னேன். கொஞ்சம் கொஞ்சமா குறைச்சிக்கங்கன்னு. பட் அவங்க இங்க வந்த உடனே வந்து மெடிசன் நிப்பாட்டிட்டாங்களாம். நிப்பாட்டிட்டு கம்ப்ளீட்டா நம்ம ஃபுல் கண்ட்ரோல்ல இருந்தாங்க. நல்லா பிசியோதெரபி ட்ரீட்மெண்ட் கொடுத்து நல்லா அவங்கள சரி பண்ணி கொடுத்துட்டோம். Thank you.
என்னோட பேர் ஜியா. நான் ஒத்தக்கடையிலேருந்து வரேன். எனக்கு பேக் பெயின் இருபது வருஷமாக இருந்தது. மூட்டு வலி இப்போ ஒரு ரெண்டு மூணு வருஷமாக ரொம்ப அதிகமாக இருந்தது. ரொம்ப கஷ்டப்பட்டேன். காலை வந்து ஸ்டெப்பில் ஏற முடியல, கீழே உட்காந்து எந்திரிக்க முடியாது. பெயின் அதிகமாக இருந்ததுனால கொஞ்சம் வேகமாக நடக்க முடியாது. இப்போ எனக்கு பெயின் கொஞ்சம் குறைஞ்சிட்டு வருது. இந்த எக்ஸசைஸ் எல்லாம் பண்ண சொல்லியிருக்காங்க. அது பண்ணால் எனக்கு கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் ரிலீஃப் கிடைக்கும்னு தோணுது. சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்குது இப்போ கொஞ்சம். இப்போ டென் டேஸில் எனக்கு கொஞ்சம் பரவாயில்ல, அது மாதிரி இருக்கு பெயின்.
இப்போ நல்லா இருக்கீங்க.
காலில் மத மதப்பு இருந்துச்சுங்களாம்மா?
ஆ அது எரிச்சல், பாத எரிச்சல், தூசி குத்துற மாதிரி குத்தும். ரொம்ப கஷ்டப்பட்டேன், அது நடக்கவே முடியாது. செப்பல் அது இப்போ ஒரு மூணு வருஷமாக இருந்துச்சு அதுவுமே.
பாத எரிச்சல் மத மதப்பு எவ்வளோ நாளாக இருந்துச்சு? மூணு வருஷமா இருந்தது. இருக்க முடியாது.
முதல்ல வந்து மரத்து போச்சு கால். மரத்து போக ஆரம்பித்த உடனே ஒரு மாதிரி ட்ரைனஸாக இருந்துச்சு.
ம்
அதுக்கப்புறம் போக போக அப்படியே இந்த எரிச்சல் ஆரம்பிச்சிச்சு. அதுக்கப்புறம் குத்த ஆரம்பிச்சிச்சு. ரெண்டு நாளைக்கு ஒரு தடவை டேப்லெட் போட்டால் தான் கொஞ்சம் ரிலீஃபாக இருக்கிற மாதிரி இருக்கும். அது போடாமல் விட்டால் திரும்பியும் இந்த மாதிரி எரிச்சல் பெயின் இந்த மாதிரி குத்துற மாதிரிலாம் இருக்கும். இப்போ நான் டேப்லெட்டே கொஞ்சம் நிறுத்திட்டேன் டென் டேஸ். அதனால் கொஞ்சம் ரிலீஃப் ஆயிருக்கு கொஞ்சம்.
டேப்லெட்ஸ் எல்லாமே இப்போ ஃபிசியோதெரப்பிலே இப்போ சரியாக்கிட்டீங்க.
ஆமாம், அதுலேயே ஒரு டென் டேஸ் எனக்கு எதுவுமே இல்லை, டேப்லெட்டே நிறுத்திட்டேன். அப்போ தான் நமக்கு அந்த பெயின் என்ன எதனால வந்துச்சு, இல்லை இதை போட்டால் நிற்குதா போடலைன்னா சரியாதான்னு பார்க்குறக்கா கம்ப்ளீட்டாக நிறுத்தி பார்த்துட்டேன். இப்போ கொஞ்சம் அந்த தெரப்பி கொடுத்ததுல எனக்கு கொஞ்சம் பெயின் இல்லை, எரிச்சல் இல்லை, செப்பல் போடாமல் நடக்க முடியுது, கொஞ்சம் நடக்க முடியுது.
இப்போ உங்களுக்கு பேக் பெயின் செப்பல் போடாமல் நடக்க முடியுது. இங்கே வரும்பொழுது எப்படி நடந்தீங்க, இப்போ எப்படி நடக்கிறீங்க?
ஆ இப்போ எனக்கு கொஞ்சம் நடக்கிறதுக்கு கொஞ்சம் நல்லாவே வருது. முதல்ல ரொம்ப கஷ்டப்பட்டேன். உட்கா உட்காந்தா எந்திரிக்க முடியாது, எந்திரிச்சா கொஞ்சம் இதாக சப்போர்ட் பண்ணி தான் உட்கார முடியும், சப்போர்ட் பண்ணி தான் எந்திரிக்கவும் முடியும்.
வரும்பொழுது நான் பார்த்தேன் சாஞ்சு சாஞ்சு நடந்து வந்தீங்க.
இப்போ கொஞ்சம் அந்த மாதிரி ப்ராப்ளம்லாம் இல்லை.
படுத்திருக்கும் பொழுது பெயின் இருக்குமா?
படுத்திருக்கும் போது மல்லாக்கவே படுக்க முடியாது, கொஞ்ச நேரம் கூட படுக்க முடியாது, குப்புறவே படுக்க முடியாது. குப்புற படுக்கும்போது இந்த நீ வந்து ரொம்ப அமுக்குற மாதிரி இருக்கும். காலை வந்து ஸ்ட்ரைட்டாக நீட்ட முடியாது, அப்படியே ஒரு பக்கம் லைட்டாக சாய்ச்சி பெயின் வந்துடும். குப்புற படுத்தோம்னா அந்த முழங்கால் அழுத்தும் போது பெயின் வந்துடும். அந்த மாதிரிலாம் இப்போ இல்லை, கொஞ்சம் நல்லா ஃப்ரீயாக குப்புற படுக்க முடியும்.
இப்போ நல்லா இருக்கு.
ஆமாம்,
இப்போ நீங்கள் பாட்டுக்கு படுக்கிறீங்க, குப்புற படுக்கிறீங்க, எல்லாமே படுக்கிறீங்க.
திரும்பி படுக்க முடியாது. ஒரு சைடு இந்த சைடு திரும்பி படுக்கிறதுனால கொஞ்சம் பெயின் வந்துடும்.
ம்
கொஞ்ச நாள் நல்லா படுக்க முடியுது ஃப்ரீயாக. எந்திரிச்ச உடனே எதையாவது சப்போர்ட் பண்ணி தான் சோத்தை பிடிச்சிக்கிட்டு நடக்கிற மாதிரி தான் இருக்க முடியும். அப்புறம் கொஞ்சம் நேரம் கழிச்சு இந்த ஆயிலெலாம் கொஞ்சம் போட்டால் கொஞ்சம் ரிலீஃப் ஆகும்.
ம்
அப்புறம் ஃப்ரீயாக நடப்பேன். அந்த மாதிரிலாம் கொஞ்சம் குறைஞ்சிருக்கு குறைஞ்சிருக்கு.
இப்போ எதுவுமே இல்லாமல் நல்லா நடக்கிறீங்க. ஓகே. தசை பிடிப்பு இருந்துச்சு, காஃப் மசில் பெயின் இருந்தது.
ம் அதெல்லாம் அவ்வளோவா இல்லை.
இப்போ அது எப்படி இருக்கு? இப்போ இடுப்புல இருந்து காலுக்கு வலி பரவுச்சுல உங்களுக்கு, இடது கால் ஃபுல்லாக உங்களுக்கு வலி பரவுச்சு.
ஆமாம் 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 அந்த வலியெல்லாம் இப்போ இல்லை.
இப்போ அந்த வலி எப்படி இருக்கு? இப்போ இல்லை.
ம்
இப்போ ரெண்டு முழங்காலையும் வரும்போது வலி இருந்ததா உங்களுக்கு?
ஆமாம், இது லெஃப்டில் வந்து ஜாஸ்தி இருந்தது.
ம்
வண்டியிலலாம் ஏறி உட்காரும் போதே மிடங்குற மாதிரி ஒரு இப்படி தூக்கி தான் வைக்கணும், மடக்கிற மாதிரி ஒரு சவுண்டு கேட்கும்.
ம் ம்
இப்போ அந்த மாதிரிலாம் இல்லை.
இப்போ அந்த வலியும் சுத்தமாக இல்லை, நல்லா இருக்கு.
சுத்தமாக ரைட்டு முட்டியில் சென்டரில் பெயின் இருந்துச்சு, அது இப்போ கம்ப்ளீட்டாக இல்லை.
இடுப்பு வந்து கொஞ்சம் சாய்ச்சி வச்சு நடந்தீங்க, ரைட் சைடு இதாக இருந்தீங்க.
ஆமாம், ஸ்ட்ரைட்டாக நடக்காமல்.
இப் இப்போ அது எப்படி இருக்கு? இப்போ அது இப்போ நேரம் ஆயிடுச்சு.
இப்போ அதெல்லாம் பெயின், பேக் பெயின்லாம்.
ஓகே மேம். காலில் வீக்கம் இருந்தது இல்லைம்மா,
ஆமாம், லெஃப்ட்டு முட்டியில் வீக்கம் இருந்துச்சு, குறைஞ்சிருக்கு.
இப்போ எப்படி இருக்கு? அந்த நல்லாவே குறைஞ்சிருச்சு.
முதல்ல அப்படியே பொஸ்ஸுன்னு வீங்கின மாதிரி இருந்துச்சு.
ஆமாம், இங்கே வந்தப்போ ரொம்ப வீக்காக இருந்தது, இப்போ சுத்தமாக வீக்கம் இல்லை, நல்லாவே வத்திருச்சுங்கம்மா.
ஆ
சரிங்கம்மா, மொத்தத்தில் நல்லா இருக்கு இப்போ, பரவாயில்ல. வந்ததுக்கு இப்போ எவ்வளவோ பரவாயில்ல, நல்லா சாட்டிஸ்ஃபைடாக இருக்கீங்க.
ரொம்ப சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்குது. இன்னும் தைரியமாக இருக்குது.
சரிங்க.
இன்னும் ஒரு எக்ஸசைஸ் பண்ணி இந்த இதெல்லாம் நான் பண்ணேன்னா எனக்கே ஒரு தைரியம் வந்துச்சு.
ம் ம் ஓகே,
நல்லா பழையபடி நடக்க ஆரம்பிச்சிடலாம்ன்ற ஒரு தைரியம் வந்துச்சு எனக்கு.
சரிங்கம்மா. ஓகேங்கம்மா, தேங்க்யூங்கம்மா.